வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிற ஸ்தலம் Sirkali யில் இருக்கிற சட்டநாதர் கோயில் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த Sirkali எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அம்மன் பேர் திருநிலைநாயகி. இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலில் உள்ள தீர்த்த குளக்கரைகளை தான் சமயக்குறவர்களில் ஒருவரான ஞானசம்பந்தருக்கு அம்பாள் ஞானப்பூ ஞானப்பால் ஊட்டிய திருத்தலமாகும். ஞானசம்பந்தர் Sirkali யில் தான் அவதரித்தவர். அவருடைய முதல் தேவாரமான தோடுடைய செவியன் என தொடங்கும் பாடலை இங்குதான் அவர் பாடினார். ஞானசம்பந்த பெருமான் இந்த தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை பாடும் பொழுது அவருக்கு வயது மூன்று தான். தேவார பதிகம் பெற்ற தலங்களை அதிகமான பதிகங்கள் பெற்ற ஸ்தலம் இந்த Sirkali தலத்திற்கு உண்டு. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு ஸ்தலங்களில் இது பதினாலாவது தேவார ஸ்தலமாகும். இங்கு உரைகின்ற ஈசன் சுயம்பு ரூபம். காசியில் பாதி காழி என்பது ஒரு பழமொழி. காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம் இந்த Sirkali. காசியை தரிசித்த புண்ணியம் இங்கு கிடைக்கும். இதுவே எல்லாவற்றிற்கும் மூல கஷேத்திரம். பிரம்மா, விஷ்ணு, Sivan, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் ஒரே உள்ள ஒரே ஸ்தலம் இந்த Sirkali தான். மூன்று தலங்களில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் முதல் தலத்தில் பிரம்மபுரீஸ்வரரும், இரண்டாவது தலத்தில் மலை மீது Sivan பார்வதி கைலாய காட்சியை உணர்த்தும் தோணியப்பர் உமாமகேஸ்வரி கோலத்திலும், அதற்கு மேலுள்ள மூன்றாவது தலத்தில் சட்டைநாதர் எனவும் மூன்றாவது விதமாக சிவபெருமான் ஒரே ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். உலகம் அழியும் வகையில் கடல் பொங்கி எழுந்த ஊழி காலத்துல Sivan அறுபத்தி நாலு கலைகளை உடையாக அணிந்து பிரணவத்தை தோணியாக அமைத்து உமாதேவியுடன் அதில் புறப்பட்டார். தோணி Sirkali வந்த பொழுது எல்லா இடமும் அழிந்து இவ்விடம் மட்டும் அழியாமல் இருக்க கண்டு இதுவே மூலஸ்தலம் என்று உமாதேவியிடம் கூறி இங்கே தங்கினார் ஈசன். Sivan தோணியை இயக்கி வந்ததால் இறைவனுக்கு தோணியப்பர் என்ற பெயர் ஏற்பட்டது. பிரம்மா இறைவன் சிவபெருமானை வணங்கி மீண்டும் படைப்பு தொழிலை ஆரம்பித்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரும் சட்டைநாதர் என்ற மறுபெயரும் உண்டு. காலவித்து என்னும் மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. கைலை சென்று இறைவனை வணங்கினால்தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என பெரியவர்கள் கூறினார்கள். அவன் சின்ன கைலையான இந்த Sirkali க்கு வந்து இறைவனை வணங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்க பெற்றான்.
பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி சித்தர் இங்குதான் ஜீவசமாதியாகியுள்ளார். இந்த கோவில்ல இந்த பிரகாரத்தில் இவரது தி ஜீவசமாதிக்கு மேல ஒரு பீடம் உள்ளது. இங்கிருந்தபடியே உச்சியில் இருக்கும் சட்டைநாதரை தரிசிக்க முடியும். இங்கு அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்டை பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷண பைரவர், அகால பைரவர் என அஷ்ட பைரவர்களும் உருவமாக உள்ளனர். எனவேதான் காசியில் பாதி காழி என்பர். இந்த கோவில் நான்கு கோபுர வாயில்களுடன் அழகுற விளங்குகிறது. கணநாத நாயனார் தொண்டு செய்து வாழ்ந்த ஸ்தலம் இது. இந்த கோவில்ல ஸ்தலமரம் வந்து பாரிஜாதம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தமே எல்லா தீர்த்தத்திலும் மேலான தீர்த்தம். இந்த கரையில தான் ஞானசம்பந்தர் ஞானப்பாலை உண்டார். இப்போ இந்த கோயிலோட வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஞானசம்பந்தர் சைவமும் தமிழும் தழைக்கவும் உலகம் உய்யவும் முருகப்பெருமானின் அவதாரமாக அவதரித்தவர். Sirkali திருத்தலத்துல சிவபாத இருதயர் பகவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்த அவர் தன்னுடைய மூன்று வயதில் Sirkali சட்டநாத ஆலயத்திற்கு தந்தையுடன் சென்றார். தந்தை அங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய பொழுது சம்பந்தருக்கு பசி ஏற்பட்டது. அவர் ஆலயத்தையும் குளத்தையும் மூழ்கி நீராடி கொண்டிருந்த தந்தையும் பார்த்தபடியே அழுது கொண்டிருந்தார். குழந்தையின் அழுகுரலை குளத்தினுள் மூழ்கி நீராடிய தந்தையால் உணர முடியவில்லை. ஆனால் குழந்தையின் அழுகுரலை கேட்ட Sirkali திருத்தல ஈசன் தோணியப்பர் பார்வதியிடம் குழந்தைக்கு பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அவ்வண்ணமே அன்னை உமையவளும் ஞானப்பாலை சம்பந்தருக்கு ஊட்டி அவரது கண்ணீரை துடைத்துவிட்டு சிவபெருமானிடம் தரிசனம் கொடுத்து மறைந்தார். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு வந்த சிவபாத இருதயர் சம்பந்தரின் வாயில் பால் எச்சிலை கண்டு யார் தந்த எச்சில் பாலை உண்டாய் என கேட்டார். சம்பந்தரை அடிக்க கையையும் ஓங்கினார். அப்பொழுது சம்பந்தர் Sivan உம் பார்வதி அம்மையப்பனாய் தரிசனம் தந்த திசையை காட்டி தோடுடைய செவியன் என்ற பதிகம் பாடலானார். அனைவரும் ஆனந்த அதிர்ச்சியுடன் அந்த பாடலை கேட்டு சொக்கி நின்றனர். இப்போ இந்த கோவிலில் நடக்கிற உற்சவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாசத்துல வர திருவாதிரையில் பிரம்மோற்சவம் தொடங்கும். இதில் ரெண்டாம் நாள் சம்பந்தருக்கு அம்பாள் பால் தந்த உற்சவம் பிரம்ம தீர்த்தத்தின் கரையில் நடக்கிறது. அன்றைய தினம் சம்பந்தருக்கு நெய்வேத்தியம் செய்த பாலை பிரசாதமாக சாப்பிட்டால் மறுபிறவியே கிடையாது என்பது ஐதீகம். மலைக்கோவிலில் அருள்பாலிக்கும் உமாமகேஸ்வரருக்கு சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாத பிறப்புகளிலும் திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரையிலும் சிவராத்திரி நாட்களிலும் தைலாபிஷேகம் நடைபெறுகிறது. ஆடிப்பூரம், நவராத்திரி, தை அமாவாசை, வைகாசி மூலம், ஆனி ரோகிணி, ஐப்பசி சதயம் ஆகிய நாட்களிலும் சிறப்பான பூஜைகள் இங்கு உண்டு.
இந்த கோவிலுக்குள்ளேயே ஞானசம்பந்தருக்கு தனி சன்னதி உண்டு. இங்கு சம்பந்தர் மூலவராக உள்ளார். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் வெளியே தனியாக உள்ளனர். சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் நடுவே சம்பந்தர் சன்னதி உள்ளதால் இது சோமாஸ்கந்த அமைப்பு என்று கூறுவார்கள். மகாபலி சக்கரவர்த்தியை அழித்த தோஷம் விஷ்ணுவிற்கு பிடித்து கொண்டது. விஷ்ணு வேறு தான் வேறு இல்லை என்பதை அவரது தே அவரது தோலை Sivan சட்டையாக அணிந்து கொண்டார். ஆனால் விஷ்ணுவை Sivan அழித்து விட்டதாக நினைத்து மகாலட்சுமி தலையில் பூ வைத்துக் கொள்ளாமல் ஆழ்ந்த கவலையில் இருந்தாள். இப்பொழுதும் கூட இவரது சன்னதிக்கு வரும் பெண்களை பூ வைத்துக் கொள்ள அனும அனுமதிப்பதில்லை. ஆண்கள் சட்டையும் அணியக்கூடாது. சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்கு பிரச்சனைகளில் உள்ளவர்கள் இந்த கோவிலில் வழிபடுவது மிக மிக சிறப்பு. பிரம்மனுக்கு ஏற்பட்ட அகங்காரம் நீக்கிய ஸ்தலம் இது. பிரளய காலத்துல பார்வதி தேவி ஞான உபதேசம் செய்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்து அம்மன் மகாலட்சுமி சுரூபமாக சக்தி பீடத்தில் பதினோராவது பீடமாக அமர்ந்துள்ளார். இங்கு வந்து வணங்கினால்தான் தான் என்ற அகங்காரம் நீங்கி ஞானம் கிடைக்கும். இந்த கோவிலில் உள்ள குன்று கோவில் உருவான வரலாறை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ரோமேச முனிவர் கைலை சென்று Sivan ஐ நோக்கி தவம் செய்து, இறைவா, பக்தர்களின் குறை தீர்க்க தென் திசையில் தேவியுடன் எழுந்தருளி கைலை தரிசனம் தர வேண்டும் என வேண்டினார். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு தேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி நடந்தது. இதில் ஆதிசேஷன் தான் ஆயிரம் தலைகளால் கைலையை மூடிக்கொண்டார். வாயுவால் மலையை அசைக்க கூட முடியவில்லை. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் ஒரு தலையை மட்டும் தூக்க வாயுவின் வேகத்தினால் சிறு பகுதி பெயர்ந்தது. இறைவனின் அருளால் இந்த சிறு மலையை இருபது பறவைகள் Sirkali க்கு கொண்டு வந்து சேர்த்தன. இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும்.